எங்கேயாவது வெளியூருக்கு டிராவல் பண்ணும்போது ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாம வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு chutney recipe வேணும்னா இந்த travel chutney ரெடிமிக்ஸை செஞ்சு எடுத்துட்டு போயிடுங்க. இட்லி, தோசை, புளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்து கூடலாம் தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம காம்பினேஷனா இருக்கும். இந்த travel chutney ரெடிமிக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக கடாயில 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு குண்டு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துட்டு மிதமான தீயில நம்ம சேர்த்திருக்கக்கூடிய 2 பொருட்களோட நிறமும் நல்லா மாறி வர அளவுக்கு இது போல நல்ல சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. வறுபட்ட இந்த 2 பொருட்களையுமே வேற ஒரு அகலமான தட்டுல சேர்த்துட்டு ஆற விட்டுறலாம். இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்ப அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் இருக்கு. சோ நம்ம எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்ப இதுல 5 காஞ்ச வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நெரைச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இதையுமே இப்ப மிதமான தீயில நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த 2 பொருட்களுமே நல்ல மொறு மொறுன்னு வறுபட்டு இது போல நிறம் மாறி சிவந்து வந்ததுக்கு அப்புறமா இதையும் இப்ப அதே தட்டிலேயே மாத்தி எடுத்து வச்சிடலாம். இது ரெண்டுமே இப்ப ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா இந்த சமயத்துல கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இதுல 10 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுடைய புளிய கட்டியா சேர்க்காம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா விரல்களால கிள்ளி கிள்ளி சேர்த்துட்டு இதை இப்போ மிதமான தீயில இந்த புளியில இருக்கிற ஈரப்பதம் போகணும். அதே சமயம் பூண்டோட ராஸ்மெல் போயிட்டு பூண்டு நல்லா வதங்கி வர அளவுக்கு இது ரெண்டுத்தையுமே வறுத்துட்டு அதே தட்டுக்கு மாத்தி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததா நான் இப்போ ஒரு மீடியம் சைஸ் அளவுடைய அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயில பேக் போர்ஷன்ல இருக்கிற இந்த கருப்பு பகுதியை மட்டும் பீலரால நீக்கி எடுத்துட்டு இந்த தேங்காயை இப்போ இது போல சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிட்டு ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு பல்ஸ் மோடு கொடுத்துட்டு நல்லா நைஸா இது போல துருவுனது மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. நீங்க தேங்காயை டைரக்டா துருவிட்டும் சேர்த்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி துருவுன மாதிரி அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயை அதே கடாயில எண்ணெய் சேர்க்காம சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான தீயில இந்த தேங்காயோட நிறம் நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அதே சமயம் இந்த தேங்காயில கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத மாதிரியும் வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு பதமா தேங்காயை வறுத்துட்டு சேர்க்கும் போதுதான் இந்த chutney பவுடர் நாள் பட வச்சு சாப்பிடறதுக்கு ஏதுவா இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். இப்போ வறுத்த இந்த தேங்காயை வேற ஒரு கப்ல மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜார் கப்ல நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த உளுந்து, தனியா இது ரெண்டுத்தையும் முதல்ல சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம நல்லா நைஸ் பவுடரா இது போல முதல்ல அரைச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த மிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டுத்தையும் இதுல சேர்த்துட்டு இப்பயுமே இதுல கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்காம இது போல நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம வறுத்து வச்சிருந்த புளி, பூண்டு இது ரெண்டுத்தையும் இதுல சேர்த்துட்டு இந்த chutney பவுடருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை தண்ணீர் சேர்க்காம நல்லா நைஸ் பவுடரா இது போல அரைச்சுக்கணும். எல்லா பொருளையும் ஒன்னா சேர்த்து வறுத்துட்டு ஒன்னா சேர்த்து அரைக்காம இந்த மாதிரி வறுத்துட்டு அரைச்சிங்கன்னா chutney பவுடர் நாள் பட கெட்டு போகாம இருக்கும், வச்சு சாப்பிடலாம். அடுத்ததா அரைச்ச பவுடரோட நம்ம துருவி வறுத்து வச்சிருந்த தேங்காய் துருவலை இதுல சேர்த்துட்டு இந்த chutney பவுடரோட மணமும் சுவையும் கூடுதலா இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம இப்போ இதை ஃபைனலா இந்த மாதிரியான ஒரு கொரகொரப்பான டெக்ஸ்சர்ல அரைச்சுக்கோங்க. இந்த சமயத்துல இது நல்ல சூடா இருக்கும். சோ நல்ல சூடெல்லாம் குறைஞ்சி ஆறுனதுக்கு அப்புறமா ஈரப்பதம் இல்லாத ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்ல வைக்காம வெளியிலே வச்சு ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாம இருக்கும். உங்களுக்கு எப்பெல்லாம் chutney தேவையோ அப்பெல்லாம் இந்த chutney ரெடி மிக்ஸை வச்சு சட்டுன்னு நீங்க ஒரு சட்னியை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுல கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, தேவைப்பட்டா ஒரு வரமிளகாய கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா வெடிச்சு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு chutney தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இந்த chutney ரெடிமிக்ஸ் பவுடரை தாளிப்புல சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா chutney ரெடி. நீங்க ரொம்ப தண்ணி சேர்த்துட்டு நல்ல ஒரு தின்னான கன்சிஸ்டன்சிக்கு இதை சட்னியாவும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு துவையல் மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். நீங்க டிராவல் டைம்லலாம் இந்த chutney ரெடிமிக்ஸ் பவுடரை கையில எடுத்து போயிட்டீங்கன்னா தாளிக்கிறதே தேவையில்ல. ஜஸ்ட் இந்த பவுடர் கூட தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணா சட்டுன்னு chutney ரெடி. நீங்க இதை ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணாம வெளியிலே வச்சு ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் வரைக்கும் சாப்பிடலாம். ஸோ இது டிராவல் டைம்க்கு ஏத்த ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி. ஸோ அதனால தான் இதை travel chutney ரெடி மிக்ஸா உங்களுக்கு ப்ரிஃபர் பண்றேன். இந்த ரெசிபியை நம்ம இட்லி, தோசை, சாம்பார் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்து கூடலாம் சைட் டிஷ்ஷா எடுத்துக்கலாம். செம்ம காம்பினேஷனா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்க வீட்டில் நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.